பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்கும். டே லெவன் எக்ஸசைஸ். ஸோ எல்லாரும் கேட்டீங்க, கால் ஸ்ட்ரென்தனிங் உண்டான எக்ஸசைஸ் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் நாள் வீடியோலேருந்து ஏழாவது நாள் பண்ண வீடியோ வரைக்கும் அந்த ஏழு நாள் எக்ஸசைஸ்லையும் இது மாதிரி ஒரு ஹாஃப் கேஜி வெயிட் கஃப் எடுத்துக்கோங்க. இந்த வெயிட் கஃப் இல்லாதவங்க என்ன பண்ணலாம்னா ஒரு அரை கிலோ வெயிட் இருக்க மாதிரி என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். வீட்டில் என்ன இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி காலில் நல்லா கட்டிக்கணும். கட்டிட்டு இப்போ என்கிட்ட வெயிட் கஃப் இருக்கிறனால கட்டிட்டேன். கட்டிட்டு சிம்பிளாக ஒரு எக்ஸசைஸ் சொல்லி தரேன். கடைசியாக சொல்லி கொடுத்ததில் இப்படி உக்காந்துட்டு இந்த வெயிட் கஃப் கட்டிட்டு மேலே இப்படி ரைஸ் பண்ணும். ரைஸ் பண்ணி ஒரு ten seconds, one two three four five six seven eight nine ten. இந்த எக்ஸசைஸை ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டைம்ஸ் காலையில், மத்தியானம், சாயந்தரம் மூணு நேரமும் ஃபாஸ்ட்டாக சம்மரைஸ் பண்ணிடுறேன். பார்த்தீங்கன்னா அடுத்து இப்படி தூக்கலாம், அதுக்கப்புறம் நல்லா இப்படி தூக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலை மடிச்சுட்டு இப்படி நீட்டுறது. இந்த மாதிரி அந்த ஏழு நாள் எக்ஸசைஸு ப்ளஸ் இதை பண்ணீங்கன்னா கால் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகிடும், நடக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். அடுத்த எக்ஸசைஸில் பார்க்கலாம். Thank you.